திரு டெல்லி கணேஷ் அவர்கள் எனக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா நல்ல நண்பர். அவருடைய முதல் நாடகம் டௌரி கல்யாண வைபோகமே, அதுக்கு நான் தான் ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் பண்ணேன். காத்தாடி ட்ரூப்பில் தான் அவர் ஆரம்பித்தார் தன்னுடைய நாடக வாழ்க்கை. அதுக்கு முன்னாடி அங்கே ஆர்மியிலிருந்து அதை ரிசைன் பண்ணி டெல்லியிலேருந்து இங்கே வந்து தன்னுடைய கலை பயணத்தை ஆரம்பித்தார். மிகச்சிறந்த நடிகர். காமெடி, சீரியஸ், குணச்சித்திரம் எதுவாக இருந்தாலும் மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நல்ல நடிகர், நல்ல மனிதர். எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய சமுதாயத்துக்கு வேணுங்கிற விஷயங்களை, சமுதாய மக்களுக்கு வேணுங்கிற விஷயங்களுக்காக நிறைய முன்னெடுப்புகள் செய்துள்ளார். அவர் வந்து ஒரு படம் தயாரித்தார். அதுவே அவருக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தித்து. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு மிக நல்ல மனிதனாக, அனைவருக்கும் பிடித்த ஒரு மனிதனாக வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார். ரொம்ப சங்கடமா.